உங்களுக்கு வேண்டிய எல்லா பரிபூரணமும் அவருக்குள்ளே உங்களுக்கு வாசமாயிருக்கிறது. மதிகேடனாகிய ஐஸ்வர்யவானை குறித்து வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொன்னார். ஒரு களஞ்சியத்தை பெரிதாய் கட்டி அந்த களஞ்சியத்திலே கொண்டு போய் தனக்கு வேண்டியதெல்லாம் அங்கே சேகரித்து வைக்கிறான். சேகரித்து வைத்துவிட்டு அவன் பூரிக்கிறான். செல்வங்களை பார்த்த உடனே நமக்கு மகிழ்ச்சி வர்றது இல்லையா? நம்ம வீட்டில் செல்வங்கள் குவிந்து இருக்கும்போது நமக்கு மகிழ்ச்சி உண்டாவது இல்லையா? செல்வம் மனிதனுக்குள்ளே பூரிப்பை உண்டாக்குகிறது. திரட்சி மனிதனுக்குள்ளே பூரிப்பை உண்டாக்குகிறது. நம்முடைய செல்வம் யார்? நம்முடைய தேவன். நம்முடைய திரட்சி நம்முடைய தேவன். உலக பிரகாரமான அந்த பொருளையும் அந்த திரட்சியையும் பார்க்கும்போது அவனுக்கு அவ்வளோ பூரிப்பு இருக்குமானால், அந்த மதிகேடனுக்கு தேவனை பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ பூரிப்பு இருக்க வேண்டும். அவன் சொல்றான், உனக்கு அநேக நாட்களுக்காக சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துக்குள் உங்களுக்கு நித்திய நித்தியமாக சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவன் தேவனை மறந்து விட்டு சொல்லுகிறான், நீ புசித்து குடித்து பூரிப்பாயிரு. அவனை மதிகேடனேன்னு சொன்னார் கிறிஸ்து. நம்ம பொருளாதாரத்தை நம்புறதில்லை, நம்ம பணத்தை நம்புவதில்லை, நாம் தேவனை நம்புகிறோம். சகல துரைத்தனத்திற்கும் அதிகாரத்திற்கும் தலைவராக இருக்கிற நமக்கு தலைவர் இயேசு கிறிஸ்து. அவர் நம்மை நடத்துகிறார், அவர் நம்மை போஷிக்கிறார், அவர் நம்மை சுகமாக்குகிறார், அவர் நம்மை பாதுகாக்கிறார். உலக அதிகாரிகள் நம்ம பாதுகாக்கல, தேச தலைவர்கள் நம்ம பாதுகாக்கல, வானத்தை பூமியை படைத்த கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். நமக்கு வேண்டிய அனைத்தும் நமக்கு அவருக்குள்ளே. உலகம் போலி கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கு. தேவன் நமக்கு உண்மையே தந்திருக்கிறார். தேவன் நமக்கு சத்தியத்தையே தந்திருக்கிறார். அவருக்குள் நமக்கு இருக்கிறதான இந்த திரட்சி, இந்த பரிபூரணம், இந்த ஃபுல்னஸ், சரீர பிரகாரமாக மட்டுமல்ல, ஆவிக்குரிய பிரகாரமாக பரிசுத்தம், நீதி, கர்த்தரோடு இணைந்து வாழ்கிற அந்த வாழ்க்கை, அந்த உறவு எவ்வளோ இனிமையான வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை. நமக்கும் தேவனுக்கும் இடையில ஒருவரும் கிடையாது. நாம் நேரடியாக தெய்வத்தோடு தொடர்பிலே இருக்கிறோம், நெருங்கிய தொடர்பிலே இருக்கிறோம். எத்தனையோ புனிதர்களுக்கும் பக்தர்களுக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை கிறிஸ்து இயேசுக்குள்ள தேவன் நமக்கு தந்திருக்கிறார்.